Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நான் சொல்கிற இந்த ஒரு பவுடரை காலை இரவு இரண்டு நேரமும் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாகாது. இது அவ்வளோ அற்புதம் நிறைந்தது, எளிமையாக கிடைக்கக்கூடியது. அனைத்து வகையான டிபார்ட்மெண்ட்ஸ் வரும் மளிகை கடைகளில் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் நம்ம ஒரு உணவு காலை இரவு இது போல் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? டிஃபனாக இருந்தாலும் சரி, அது எந்த வகையான உணவை எடுத்துக்கிட்டாலும் அது ரத்தத்தில் நீங்கள் மாத்திரை, Insulin, ஊசி எது போடவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் அந்த உணவு எடுத்துக்கிட்ட உடனே. ஆனால் நான் சொல்கிற பொருளை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாகாது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதுக்கு ஒரு நான்கு பொருள் எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணிக்கணும். என்ன பொருள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆரியம் ஒரு கப்பு, அதே போல் பச்சை பயிறு பச்சை கலரில் இருக்குது இல்லைங்களா, அது அரை கப்பு, கொள்ளு அரை கப்பு, வெந்தயம் அரை ஸ்பூன். இது நாளையும் நல்லா சுத்தப்படுத்தி கழுவி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் காலை இரவு நீங்கள் டிஃபன் செய்துறீங்க இல்லைங்களா, அப்போ செய்யும் பொழுது இதை தோசையாகவும் செஞ்சுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தோசையாகவும், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு காயெல்லாம் போட்டு தோசை செஞ்சுக்கலாம், புட்டு போல் செஞ்சுக்கலாம், உப்புமா இது போல் எது வேணாலும் செஞ்சு நீங்கள் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். இது போல் ஒரே உணவாக செஞ்சு சாப்பிட்றத விட இது போல் விதவிதமாக சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவும் குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சர்க்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.